அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க அதி புத்திசாலியாகவும் சாமர்த்தியசாலியாகவும் இவங்க இருக்காங்க. இவங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போது இவங்க பேசக்கூடிய நபர் படிச்சவங்களா படிக்காதவங்களா, ஏழையா பணக்காரனா, உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற பாகுபாடெல்லாம் பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. இவங்க உண்மையானவங்களா இருப்பாங்க. அதே நேரத்துல உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. இனிமையான பேச்சின் மூலமா மற்றவரிடம் எளிதில் நண்பனாயிருவாங்க நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மிதுனம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமாயிருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்க வாழ்க்கையில நிம்மதி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க மிதுனம் ராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மறைய போகுதுங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. நிதானமாக எந்த முடிவையும் எடுக்கும் மிதுனம் ராசி என்பர்களே, நீங்கள் கொண்ட கொள்கையில உறுதியாக இருப்பீங்க. இந்த மாதம் பணவரத்து மனமகிழ்ச்சியை தரும். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனை குறையும். மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். எந்த ஒரு காரியமும் சாதகமாக முடியும். விருப்பமானவர்களுடன் சந்திப்பு ஏற்படும். சுக்கிரன் சஞ்சாரத்தால வாக்கு வன்மையால் நன்மைகள் ஏற்படும். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். தொழில் வியாபாரம் திட்டமிட்டபடி சிறப்பாக நடக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். எதிர்பார்த்த நிதி உதவி கிடைக்கும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் சாதகமான நிலை காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு, வீண் அலைச்சல் குறையும். எதிர்பார்த்த அதிகாரம் அந்தஸ்து கிடைக்கும். சாமர்த்தியமான பேச்சால் எல்லாவற்றையும் சமாளிப்பீர்கள். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையில் நெருக்கம் அதிகரிக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். பிள்ளைகள் மூலம் மனமகிழ்ச்சி ஏற்படுங்க.
அதே நேரத்துல அவர்களால் செலவும் வரதான் செய்யுங்க. பெண்களுக்கு உங்களது முயற்சிகளுக்கு இருந்த முட்டுக்கட்டைகள் அகலப் போகுது. எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. கையில காசு புரள போகுது. கலைத்துறையினர்களுக்கு உடன் பணிபுரிபவர்கள் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடலாம். அதனால கவனமாக இருப்பது நல்லது. சாதுரியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் தேடி வரலாம். மற்றவர்களை திருப்தியடைய செய்யும் வகையில உங்களது செயல்கள் இருக்கணும். டெக்னிக்கல் சார்ந்த துறையினர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். அரசியல் துறையினர்களுக்கு முக்கிய நபர்களின் உதவி நிச்சயமா கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. விடாமுயற்சியுடன் ஈடுபட்டு காரியங்கள்ல வெற்றி பெறுவீங்க. விருப்பங்கள் கைகூடும். அடுத்தவரை அதிகாரம் செய்யும் போது கவனமா இருந்துக்கோங்க. வீண் பகை ஏற்படலாம். ராசி அதிபதி புதன் ராகுவுக்கு திரிகோணம் பெறுவதால மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்காம இருக்கிறது நல்லது. வீண் அலைச்சல் ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய பயம் நீங்கும். எதிர்காலம் பற்றிய திட்டம் தோன்றும். ஆசிரியர்களின் உதவி நிச்சயமாக மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைத்தே தீருங்க. இந்த வீடியோ பதிவு முழுமையாக மிதுனம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. மிதுனம் ராசிக்காரர்களே, நீங்க உங்களை நீங்களே மேம்படுத்தி கொள்ளணுங்க. கிரகங்கள் சுகம் மற்றும் துக்கம் என்ற கண்ணோட்டத்துல பார்க்கப்படுதுங்க. பிரபஞ்சம் உங்களை ஆழத்துக்கு அழைத்து சென்று செதுக்க தயார்படுத்திட்டு இருக்குதுங்க. ஆண்டின் ஆரம்பம் அந்த வருடத்தின் கண்ணாடி போன்றதுங்க. இந்த ஜனவரி மாதம் உங்களுடைய வாழ்க்கையின் முழு வருடத்துக்கான அஸ்திவாரத்தை அமைக்க போகுதுங்க. தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் முதல் வீடான லக்கணத்துல வக்ர நிலையில அமர்ந்துள்ளாருங்க. இது ஒரு பாதுகாப்பு கவசம் போன்றதுங்க. கர்மகாரகன் சனி பகவான் உங்கள் பத்தாம் வீட்டில் மீனம் ராசியில் இருக்கிறார். பத்தாம் இடத்து சனி உழைப்பில்லாமல் பலன் தர்றதில்ல. ராகு ஒன்பதாம் வீட்டில் கும்பம் ராசியில் இருக்கிறார். இது உங்கள் அதிர்ஷ்டம் நேரான வழியில் அல்ல, புதிய சிந்தனை மூலம் திறக்கும் என்பதை குறிக்குதுங்க. ஜனவரி மாதம் உங்கள் வாழ்க்கையில் நல்லதுதான் நடக்கும். ஜனவரி மாதத்தில் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். ஜனவரி மாதம் என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஏழாம் வீடான தனுசு ராசியில் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் ஆகியோர் ஒன்றாக இருக்காங்க. இது உங்கள் உறவுகள், வாழ்க்கை துணை, பிசினஸ் பார்ட்னர்ஷிப்பின் வீடு. இந்த நேரத்தில் உங்கள் திருமண வாழ்க்கையில் வாக்குவாதங்கள் வரலாம். குருவின் பார்வை இருப்பதால் உறவு முறியாதுங்க. பிசினஸ் செய்பவர்களுக்கு இது மிகவும் விறுவிறுப்பான நேரங்க.
நெட்வொர்க்கிங் செய்வதற்கான நேரமா இந்த நேரம் இருக்கு. உங்கள் செலவுகளில் கவனம் செலுத்த வேண்டுங்க. மிதுனம் ராசி இல்லத்தரசிகளுக்கு இந்த ஜனவரி மாதம் மிகவும் முக்கியமான காலகட்டமா இருக்கு. உங்கள் கணவரின் சுபவாசம் சற்று சிடுசிடுப்பாக இருக்கலாங்க. கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துக்கோங்க. சுக்கிரன் உங்கள் எட்டாவது வீட்டுக்கு செல்லும் போது சூழ்நிலைகள் மகிழ்ச்சியா நிச்சயமா மாறும். புகுந்த வீட்டிலிருந்து பரிசு கிடைக்கும் யோகம் இருக்குது. எட்டாம் வீட்டில் செவ்வாய் உச்சமடையும் போது இது உங்கள் சேமிப்புக்கு நல்லதுங்க. கிரகங்களின் கூட்டம் எட்டாவது வீடான மகரம் ராசியில் நுழையும் போது உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்கும். இது வெளிநாட்டு ஆதாயத்தை குறிக்குதுங்க. மகர சங்கிராந்தி சூரிய பகவான் உங்கள் எட்டாவது வீட்டுல நுழைவாரு. இந்த நேரத்துல உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறும். உங்கள் வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக மாறிருங்க. இது விபரீத ராஜயோகத்தை உருவாக்குது. எதிரிகள் அழிவு, திடீர் பணவரவெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். ஜனவரி மாதத்துக்கு பிறகு சூரியனும் செவ்வாயும் எட்டாவது வீட்டில் இருக்கும்போது ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். இரத்த அழுத்தம், உடல் உஷ்ணம் தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். தொழில் வாழ்க்கையில் அரசு வேலையில் இருந்தால் இடமாற்றம் வரலாம். தனியார் துறையில் இருப்பவர்களுக்கு இது அலுவலக அரசியலில் இருந்து விலகி இருக்கும் நேரமாக இருக்கிறதுங்க. சொத்து விவகாரங்கள் தீருங்க. எல்லா செயல்பாடுகளும் எட்டாவது வீட்டில் நடக்கிறதுனால பரிகாரங்களும் எட்டாவது வீடு தொடர்பானவே இருக்க வேண்டுங்க. சிவ வழிபாடு செய்யுங்க. ஏழைக்கு போர்வை அல்லது கருப்பு எள் தானம் செய்யுங்க. உங்கள் பேச்சுல நிதானத்தை கடைபிடியுங்க. உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமா அருமையாயிருக்கும். இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம் என்று ஒதுக்கிய சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறார்கள். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகிறது. உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. ஜோதிட சாஸ்திரத்துல மூன்றாவதா அமைந்துள்ள ராசி தாங்க நம்மளோட மிதுனம் ராசி. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க தைரியசாலியா இருப்பாங்க. மிதுனம் ராசியினுடைய அதிபதியின் புதன் பகவானுங்க. மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் யாராருன்னு பார்த்தீங்கன்னா மிருக சீரிசம் மூன்று நான்காம் பாதங்க, திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்க. புதன் பகவான் மிதுனம் ராசியை ஆட்சி செய்யறாருங்க. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, துலாம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. மிதுனம் ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தைரியத்தை விட மாட்டாங்க. முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க. எப்போதுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க. மீன் போன்ற அழகிய கண்களை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனம் சுத்தமா கிடையாதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. வேலைக்கு போறீங்க, சம்பாதிக்கிறீங்க, குடும்ப உறவுகளை பத்தி பேசுறீங்க, எதை பண்ணாலும் சரிங்க, அங்க ஒரு கவனத்தை நீங்க முழுமையா வச்சுக்கணும். அப்பதான் உங்களுக்கு முழுமையான முன்னேற்றம் கிடைக்குங்க. இந்த பதிவை மிதுனம் ராசிக்கார நேயர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.